வணக்கம், இது vannitamil bro. வாகிசன் இன்றைய தினம் கிளிநொச்சியில் பாடுவதற்காக வந்திருந்தார். வாகிசன் வந்ததும் மக்கள் ஆரவாரப்பட்டு வாகிசனுடைய இந்த இசை நிகழ்ச்சியையே இடையிலே தடைப்பட வைத்திருந்தார்கள். அவ்வாறு ரசிகர் பெருமக்கள் வாகிசனை சூழ்ந்து கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானமே வாகிசனின் வசமாகி இருந்தது. முழுமையாக வாகிசனின் ரசிகர்கள் வாகிசனை பாட விடாத ஆர்ப்பரித்து கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அந்த நிகழ்வின் முழுமையான காணொளி இப்பொழுது நீங்கள் பார்வையிட இருக்கிறீர்கள். மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க காணொளிக்குள்ளே போவோம்.
பஞ்சனையில் பால் பழம் இருக்குது, இருக்கட்டும் வேணாம். என் சிந்தனையில் நீ மட்டும் இருக்கிற சுந்தர தேனா. பஞ்சனையில் பால் பழம் இருக்குது, இருக்கட்டும் வேணாம். என் சிந்தனையில் நீ.
மழையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரத்த டட்ட சத்தம் கேட்குது. மழையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரத்த டட்ட சத்தம் கேட்குது. Guys, make some noise! Sound, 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 sound. காட்டிலே ஒளிக்கூட்டம் மார்பிட்டும் தாவிட்டும் காட்டில் Put your hands. வீரம் விளையாடும் கரகீழ மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வலம் தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் அடக்குமுறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிர்ந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த தாகம் எடுத்து அந்த வாண்டி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரைகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்னை நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மடியில மரகத முடியது முப்பாட்டன் ராவண பத்து தர ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
மலை மாகடல் நிலம் வானில் மணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே அதிகாரம் நிரூபுவாய்.
விடமே அதிகாரம் நிரூபுவாய் கொலை வாளினை எடடா கொடியோர் செயல் அறவே குகை வாழொரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
கொலை வாளினை எடடா. சுந்தரமங்கை நெஞ்சு கொடி கட்டி
பக்கத்து வகுப்புல பவித்திரா
ஏக்கம் கொண்டு கொடுத்த ஒற்றை முத்தம் மணி நான் திரித்த பாச முத்தமும் நாம் அடங்கும் புத்தகம் நீ எனக்கு தேவையில்லை. அழியாத ஏடல்லோ பாடங்கள் சொல்லி தந்ததாருங்கோ, அதுக்கு பார்வதி மகன் இருந்தாருங்கோ. ஏ கடலாடிட அலை மோதிட அதன் மீதறி பாயிர வீராற்ற போமா ட்ராக். அடி தங்கமே ஞான் காரியம் பறஞ்சபோல் வட்டம் பிடிக்கல் என்னோட வேண ரோசா. சரி சரி சரி, அப்ப பொண்ணு சிரிச்சா சரி, உங்களுக்காக அந்த வைரலான ட்ராக் பாட போறோம். காட்டும் ரத்தத்திலும் கலந்தவர்கள், பெரும் வெளிச்சத்தில் உறைந்தவர்கள், எங்கள் உதிரத்தில் உறைந்தவர்கள், எம் நிலத்தினை காத்தவர்கள், காட்டும் ரத்தத்திலும் கலந்தவர்கள், பெரும் வெளிச்சத்தில் உறைந்தவர்கள், எங்கள் உதிரத்தில் உறைந்தவர்கள், எம் நிலத்தினை காத்தவர்கள். கதிரவன் ஒளியே நீரையாகி போனதுவோ, புவி மீது போல் வீர புகழ் என்றும் அழிந்திடுமோ. மக்கள் மனங்களிலே வாழும் தமிழ் மகனே, உச்சி புள்ளிரவை கொத்தி எடுத்தவன் மண்ணின் காதணிகளே, ரத்த நாளங்களிலே வீரம் விளைஞ்சவனே, மண்ணில் பிறந்தது புறையல்ல புண்ணியம் என்று அறிந்தவரே. படியில விடுங்க, கொஞ்சம் நிக்கட்டும். படியில கொஞ்சம் விட்டு கொடுங்க. நிக்கட்டும். அவங்க நிக்கட்டும். எந்த சகோதரங்களே, ரத்தங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்னண்டா, ஐயோ லவ்யூடா லவ்யூடா. இந்த மண்ணுல பாடணும் என்று கேட்ட உடனே நான் சொன்னது, நான் வாரேன், நாங்க வாரோம், எங்கட மண் எங்கட மண்ணில் இருந்து நாங்கள் பாடணும். சோ அதுக்காக தான் வந்து நான் இப்ப நீங்கள் பார்த்தது எங்களுக்காக உயிர் நீத்த தியாகங்களுக்காக. அடுத்தது பார்க்க போறதும் அதுதான். வீரத்தில் விளைந்த நல்நாடல்லோ பொண்ணு சிரிச்சா.
ஏ சும்மா டான்ஸ் பண்ணலாம், டான்ஸ் பண்ணலாம். பின்னாடி வந்தாங்க.
பொண்ணு சிரிச்சா சில்லற கல கல, கண்ணு அடிச்சா கங்கண கன கன, அவ முறைச்சா கூட என்ன கூற, கள்ளி கனகா கண்ணுக்கு என்ன. பொண்ணு சிரிச்சா சில்லற கல கல, கண்ணு அடிச்சா கங்கண கன கன, அவ முறைச்சா கூட என்ன கூற, கள்ளி கனகா கண்ணுக்கு என்ன வில. ஐ ஐ பத்திரகாளியோ நீ என்ன சுத்தலடியோ லண்டன் வெள்ளக்காரியோ சுவிட்சர்லாந்துக்கு ராணியோ கண்ணு
கண்ணு அடிச்சா அவ முறைச்சா கள்ளி கனகா. ஓகே, எல்லாரும் சவுண்டா சொல்லு. பொண்ணு சிரிச்சா, பொண்ணு சிரிச்சா. ஓகே, சோ ட்ராக்ல போவோம், டான்ஸ்.
நீராடும் மலையே அதில் வாழும்.
பொண்ணு சிரிச்சா குளிர் பல்லவ மண்ணுங்க செஞ்சாலிய அஞ்சலிக சிறடிகளாகி ஆம் சொல்லில மஞ்சகன அன்னம் என்ன மீனும் வஞ்சியன நஞ்சமென வஞ்சமாக வந்த பொண்ணு சிரிச்சா.
கண்ணு அடிச்சா கங்கண கன கன, அவ முறைச்சா கூட என்ன கூற, கள்ளி கனகா கண்ணுக்கு என்ன வில.
Yeah, yeah, three, five, seven, yeah, yeah, yeah.
<laughs>
சினக்கு அவ அந்த நட கொஞ்சம் நடக்கையில மனம் தண்டனக்க டனக்கு.
பஞ்சனையில் பால் பழம் இருக்குது, இருக்கட்டும் வேணாம். என் சிந்தனையில் நீ மட்டும் இருக்கிற சுந்தர தேனா.
பஞ்சனையில் பால் பழம் இருக்குது, இருக்கட்டும் வேணாம். என் சிந்தனையில் நீ.